ஏ உள்ளே போயிடாதீங்க, உள்ளே போயிடாதீங்க, உள்ளே போயிடாதீங்க.
உள்ள போகிறாங்கன்னா எதையா சொல்ற?
ஆ.
ஐயா ஐயா
போதும், உள்ள போயிடாதீங்க.
பிப்ரவரி 22ஆம் தேதி திண்டுக்கல்லில் நான் கூட்டம் பேசுகிற பொழுது இரவு 10 மணிக்கு மேலும் நான் பேசியதாக, அந்த அடிப்படையில் காவல்துறையினரை அவர்கள் வந்து நிறுத்த சொன்னபோது எதிர்த்து மிரட்டியதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு அது எடுத்துக்கொள்ளப்பட்டது. நீதியரசை அவர்கள் கேட்டார்கள், இல்லை என்ற ஒரு பதிலைத்தான் சொன்னேன். உண்மையில் அன்னைக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன் நான். ரெண்டாவது, நான் எந்த கூட்டத்திலையும் பல்லாயிரக்கணக்கான கூட்டங்கள் பேசியிருக்கிறேன். அந்த காவல்துறை விதித்த விதியை மீறி ஒரு கூட்டம் கூட நான் பேசினதில்லை. கரெக்டாக 9:55க்கு முடிச்சிருவேன். அதனால் ஒன்றும் இல்லை. அடுத்த வாய்தா போட்டிருக்காங்க பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு. அன்னைக்கு நான் வரணுமா இல்லையாங்கிறது வக்கீல்கள் சொல்லுவாங்க.
சார், சீமான் வந்து சீமான் பிரபாகரன் கூட எடுத்த போட்டோ வந்து மார்பிங் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்போ என்னன்னா, சீமான் பிரபாகரனை வச்சு, அவர் பிரபாகரனை வச்சு தான் இப்போ அரசியல் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இப்போ அந்த போட்டோவே மார்பிங்கிறாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
நான் எதுவும் சொல்ல விரும்பலை. இதுக்கு முந்தையே நிறைய பேசிட்டேன் அதை பற்றி. இப்போ உள்ள கான்ட்ரவர்சியில் நான் எதுலேயும் தலையிட்டு சொல்ல விரும்பலை.
விஜய் அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க? விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்குது. ஜனநாயகம் நீடிக்குமா அல்லது நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரியாகி ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தேர்தல் என்று எல்லாவற்றையும் புல்டோசர் வைத்து நசுக்குவதைப் போல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய அரசியல் சட்டத்தினுடைய தாத்பரியங்களுக்கே விரோதமாக இந்த அரசு, நரேந்திர மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருப்பதால் அவர்கள் இதற்கு முன்பு திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நாங்கள் கூட்டணி வாஜ்பாய் காலத்தில் வைத்திருந்த போது காஷ்மீர் பிரச்சனையை அந்த தேசிய அட்டவணையிலே, கொள்கை அட்டவணையிலே சேர்க்கவில்லை. அதே போல பொது சிவில் சட்டத்தை சேர்க்கவில்லை. அப்பொழுது நானும் முரசொலி மாறனும் அதிலே கையெழுத்திட்டிருக்கிறோம் அந்த பிரகடனத்தில். ஆனால் இப்பொழுது அவர்கள் காஷ்மீரை துண்டு துண்டாக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் புதிது புதிதாக ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் ஒரே மொழி இந்தியும் சமஸ்கிருதமும் தான் என்ற முறையிலே அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் சர்வாதிகாரத்தை நோக்கித்தான் இந்தியாவை கொண்டு செல்ல முயற்சிக்கிறார். ஆனால் அந்த முயற்சியில் நரேந்திர மோடி படுதோல்வி அடைவார் என்பதை நான் இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன். இவர் ஹிட்லராகவோ முசோலினியாகவோ இடியமீனாகவோ சலாசராகவோ ஆக முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அவை நிச்சயமாக தோற்று போகும். மக்களிடம் விழிப்புணர்ச்சி வரும். அரசியல் சட்டம்தான் நம்மை பாதுகாக்கிறது. அதை தந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அதனே அடியோடு மாற்றுகின்ற உள்நோக்கத்தோடு நரேந்திர மோடி செயல்படுகிறார். அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை செயல்படுத்த வைக்கிறார். இந்துத்துவாக்களும் RSS காரர்களும் சேர்ந்து அலகாபாத்திலே ஒரு மாநாடு போட்டார்கள். அந்த மாநாட்டில் ஒரே நாடு, ஒரே கொடி என்று இருப்பது மட்டுமல்ல, இந்த பெயரையே இனிமேல் பாரத் என்று தான் சொல்ல வேண்டும், இந்தியா என்று சொல்லக்கூடாது. தலைநகரம் டெல்லியிலிருந்து மாற்றப்பட்டு வாரணாசிக்கு கொண்டு செல்லப்படும். கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது.
இப்படி அவர்கள் அந்த பிரகடனத்தை 32 பக்கம் அதை வெளியிட்டார்கள். அதான் அவர்கள் உள்நோக்கம். ஆனால் அது ஜனநாயகத்தையே அழிக்கின்ற முயற்சி என்பதால் இந்த நாட்டினுடைய கோடானு கோடி மக்கள் ஜனநாயகத்தை அவர்கள் 76 நெருக்கடி காலத்தில் எப்படி பாதுகாத்தார்களோ அதை போல பாதுகாப்பார்கள்.
சார், நேற்று சென்னை தாம்பரத்தில் மட்டும் 15 இடத்துல வந்து செயின் பறிப்பு சம்பவம் நடந்திருக்கு. அதே போல் திருநெல்வேலியில் 2 இரட்டை கொலை நடந்திருக்கு. அதே போல் ஆவடியில் இரட்டை கொலை நடந்திருக்கு. அப்போ தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
இதைவிட அதிகமான படுகொலைகளும் கொள்ளைகளும் இதற்கு முன்னே அரசு இருந்த காலத்திலும் நடைபெற்றன. காவல்துறை கண்விழிப்போடு இருந்து ஒவ்வொரு சம்பவத்திலும் 6 மணி நேரம் 7 மணி நேரத்திற்குள்ளாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு காவல்துறை வேகமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், பரந்தூர் விமான நிலையத்தை போராட்டம் பண்ணிட்டு இருக்கவங்கள விஜய் வந்து தனியார் மண்டபத்தில் இப்ப சந்திக்க, அதை பத்தி சொல்லுங்க.
இது அவருடைய விருப்பம், அவருடைய உரிமை. அவர் கேட்டார், சந்திக்க அனுமதிச்சிருக்காங்க, போய் சந்திக்கிறாரு. நான்
சார், அதே மாதிரி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல தற்போது வரை வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்கல சார்.
ரைட்டா மேலே
ஆமாம் சொல்லியிருக்கிறோம்.
இதனால வந்து என்னன்னா பொங்கலுக்கு கூட வந்து மக்களுக்கு பணம் வந்து.
மத்திய அரசு மாநில அரசை திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற அன்பு சகோதர தளபதி ஸ்டாலின் அரசை நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு கட்டத்திலும் கொடுக்காமல் அவர்கள் திட்டமிட்டே காலதாமதம் செய்கிறார்கள். நான் போய் கொடியேற்றிட்டு பிளேனுக்கு போகணும்.
Okay okay.